டேய் அண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்க கார்டன்ல? காத்து வேற ரொம்ப வேகமா அடிச்சிட்டு இருக்கு. வா வீட்டுக்கு போலாம்.
கவி, ஒரு நிமிஷம்.
ஏன்?
நீ கூட இந்த புரோட்டீன் வந்து ஹார்மோன்ஸ் நல்லது தருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தல்ல, அதை வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க hormones hormones hormones.
ஆமா. ம்
பட் ஆனால் அது என்னன்னு கூட எனக்கு தெரியாது. நான் அப்பதான் உட்காந்து யோசித்தேன்.
ம் ம்
அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு உட்காந்து ரிசர்ச் பண்ணதில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஹார்மோன்ஸ்னால் என்ன, அதில் எத்தனை வகை இருக்குது, அதை எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணுறது, இயற்கையாக ஆக்டிவேட் பண்ணுறது, அப்புறம் அதனால் நம்ம உடம்புக்கு என்ன பலன் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம் ம்
அதை நான் ஒன்று சொல்லட்டுமா?
டேய் அண்ணா சூப்பர்டா. நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேட்டு உடம்பு மேல அக்கறை வந்துருச்சு போல இருக்கு. சரி சரி சொல்லு, அவங்க கூட சேர்ந்து நானும் கேட்டுக்கிறேன்.
ம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் ஒரு விஷயத்துல இறங்கிட்டான் அப்படின்னா கண்டிப்பா அது மாசாதான் இருக்கும். என் கூட சேர்ந்து நீங்களும் கேக்குறீங்களா? உடம்பு முக்கியம் பாஸ்.
உடம்பு முக்கியம் பாஸ். இப்போ ஒரு மெசேஜ் எப்படி வந்து ஒரு செல்ல இருந்து இன்னொரு செல்லுக்கு அனுப்புறோமோ அதே மாதிரி நம்ம உடம்புல உருவாகிற அந்த கெமிக்கல் மூலக்கூறுகளையும் ஒரு செல்ல இருந்து இன்னொரு செல்லுக்கு அனுப்பி அந்த செல் எந்த ஆர்கன்ல இருக்கோ அந்த ஆர்கனை சிறப்பாக இயங்க வைக்கிறது தான் அந்த ஹார்மோனுடைய வேலை.
ம் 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 ஆரம்பமே வேற லெவல்ல இருக்குனே.
பஸ்
எனக்கு இதை பத்தி தெரியாது. Thanks for the information. சரி ஓகே, கண்டினியூ பண்ணு. நம்ம நம்ம ஹார்மோன், நம்ம உடம்புல எத்தனை ஹார்மோன் இருக்கு?
ஒரு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க, நம்ம உடம்புல வந்துட்டு மொத்தம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹார்மோன்கள் வந்து ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு.
ம் என்ன இது? என் ஃப்ரெண்டுக்கு லவ் லெட்டரா?
அட லூசு, இப்போதைக்கு வந்து ஒரு எட்டு வகையான ஹார்மோன்ஸை பத்தி எழுதியிருக்கேன், அதை படி.
ஓ. Oestrogen, progesterone, testosterone, insulin, cortisol, growth hormone, adrenaline, thyroid hormone. இப்போ இதை பத்தி பார்க்க போறோம் நம்ம.
எஸ், இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ஈஸ்ட்ரோஜன்.
ம் ம்
அந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறது பெண்களுடைய பாலினத்துக்கு ஒரு முக்கியமான ஹார்மோன்.
ம்
அந்த ஹார்மோன் ஆண்களுக்கு இருக்கு, பட் ஆனால் ஆண்களை விட அது வந்து பெண்களுக்கு அதிகமாக சுரக்கும்.
ஆ ஓ
அப்படியே ரொம்ப ரொம்ப அதிகமாக சுரந்தா அது வந்து கேன்சர் வரதுக்கான சான்சஸும் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹார்மோன் வந்து இது கம்மியாக சுரந்தாலும் வந்துட்டு பீரியட்ஸ் ப்ராப்ளம், இந்த குழந்தையின்மை ப்ராப்ளம், ஸோ அது ஏற்படுறதுக்கான சான்சஸும் இருக்கு.
ம் ம் ம்
ஸோ அதனால வந்துட்டு இந்த பெண்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஹார்மோன்.
ம்
நெக்ஸ்ட் வந்து ப்ரோஜெஸ்ட்ரான்.
என்னது புரோஜெஸ்ட்ரான்? இதை பத்தி நான் ஏற்கனவே படிச்சிருக்கேனே.
தெரியுமா?
ஆ, அதாவது புரோஜெஸ்ட்ரான் அப்படிங்கிறது பெண்களோட இனப்பெருக்க உறுப்புக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒண்ணு. நான் அப்பவே படிச்சிருக்கேன். பீரியட்ஸ் டைம்லயும் அதே மாதிரி பிரெக்னன்சிக்கு யூட்ரஸ் தயார்படுத்துறதுலயும் இது ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுன்னு எங்க சுவாலஜி டீச்சர் அப்பவே சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு.
சுவாலஜி டீச்சரா?
ஆ, நான் படிக்கும் போது அவங்க பாட்டி, இப்ப அவங்க கொள்ளு பாட்டி ஆயிருப்பாங்க.
எப்படி அழகா இருப்பாங்களா?
பரவாயில்லையா?
இல்லை வேடி, நீ சொல்றது கரெக்ட் தான் கவி.
என்னது அவங்க கொள்ளு பாட்டி ஆயிருதா?
நீ ப்ரோஜெஸ்டனை பத்தி சொல்லியிருந்தல, அதை சொல்றேன்.
ஆ
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச ஹார்மோன்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது நம்ம பார்க்க போறது டெஸ்டோஸ்ட்ரோன்.
ம்
அது வந்து ஆண்ட்ரோஜன் அப்படின்ற கேட்டகரியில வரும்.
ம்
இந்த ஆண்ட்ரோஜன்ங்கிறது ஆண் இனப்பெருக்க மண்டலத்துக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
ம் ம்
அதே மாதிரி இந்த டெஸ்டோஸ்ட்ரோன் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சுரக்கும், பட் ஆனால் அது கம்மியாக சுரக்கும்.
ம் ம்
ஆண்ட்ரோஜன்ல இருக்கிற மற்ற ஹார்மோன்கள் தான் பெண்களுடைய ஓவரி அட்ரினல் கிளாண்டுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
ஆ
அதே மாதிரி பெண்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த டெஸ்டோஸ்டோன் வந்து ஹார்மோன்கள் அதிகமாக சுரக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி திக்கா இருக்கும்.
ம். ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க உடம்புலே ஆகட்டும் மற்ற இடங்களே ஆகட்டும் முடி அதிகமாக வளரும்.
ம். ம். ம்.
அவங்க வந்து ரொம்ப குண்டா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட அவங்களுக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்கு.
ம். ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க முகத்துலேயும் முடி வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ. ஓ! அதனாலதான் பெண்களுக்கு மீச வளருதோ?
ஏய் இப்போ நான் சொல்ல போற ஹார்மோன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறதா.
ம்.
அது என்னன்னு உனக்கு தெரியுமா?
ம். தெரியுமே, இன்சுலின் தானே?
கரெக்ட்.
ஆ.
அதாவது பேங்க்ரியாஸ் அப்படின்ற ஒரு உறுப்பு ப்ரொடியூஸ் பண்றது தான் இன்சுலின்.
ம்.
இதனால வந்து நம்ம உடம்புக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது.
ம்.
முக்கியமா நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கிற சுகர் கண்டென்ட்டை குளுக்கோஸா மாத்தி நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்குது.
ம். ஓ! அப்ப இது கம்மியா சுரக்கிறதுனால தான் சர்க்கரை வியாதி வருதோ?
எக்ஸாக்ட்லி. ஒரு பகிரங்கமான விஷயம் சொல்லட்டுமா?
ஏனே கத்துற? பொறுமையா சொல்லு.
அதாவது Centers for disease control and ப்ரிவென்ஷன்ல ஒரு சர்வே எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால முப்பது லட்சம் பேருக்கு சுகர் இருக்காம்.
ம். ம். ஓ! அப்ப நம்ம இந்தியாவுல லிஸ்ட் பெருசாயிட்டே போகும் போல.
அது வேற பஞ்சாயத்து, அதை அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ அஞ்சாவது வந்து பார்க்க போறது cortisol.
Wait wait, I know about this.
ஏ
சொல்லட்டுமா?
சொல்லு பாப்போம்.
ம். அட்ரினல் கிளாண்ட்ல உருவாகிற ஸ்டெராய்டு ஹார்மோன் தான் இந்த கார்டிசல் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஓகேவா? இது நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா நம்மள ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் நம்ம உடம்ப சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி மெட்டபாலிசத்தையும் பிளட் பிரஷரையும் ரெகுலேட் பண்ணுது. நமக்கு நல்ல உணர்வுகளை கொடுக்கறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குனே.
அருமை தங்கச்சி, இவ்வளவு விஷயங்களை சொல்லு சொல்லு.
ம். இன்னும் சொல்றேன் கேளு. இதை நம்ம ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் சொல்றோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது இந்த ஹார்மோன் கூட சேர்ந்து அதிகமா சுரந்துரும்.
ம்.
அதுவே கம்மியா சுரந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு இந்த படபடப்பு, பயம், பதட்டம், எனக்கு இப்பவே கண்ணை கட்டுதே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குனே.
நீ இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்ப நான் கொஞ்சம் கூட நினைச்சவே இல்லை.
நான் சொல்றது கரெக்ட் தானே?
But I am so happy.
ம்.
இவ்வளவு நேரம் வாய்க்கிலேயே பேசுனியே, அடுத்து நம்ம என்ன பேச போறோம்னு தெரியுமா உனக்கு?
Growth hormone.
Correct. நம்மளை ஹாப்பியா வச்சுக்கிற அந்த ஹார்மோன்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம உடம்புல இருக்கிற பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து உருவாக்குறது இந்த ஹார்மோன். குழந்தைகளோட செல்லை வந்துட்டு க்ரோத் பண்றதுக்கும் ரீப்ரொடியூஸ் பண்றதுக்கும் ரீஜென்ரேட் பண்றதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்பா இருக்கு.
ம். ம். சூப்பர்ண்ணே.
இப்போ ஆறாவது பார்த்தாச்சு. ஏழாவது பார்த்தீங்கன்னா அட்ரினலின்.
ஸ்டாப். நான் சொல்லட்டுமா? அட்ரினல் அப்படிங்கிறது நரம்புல இருக்கக்கூடிய செல்ஸ்ல உற்பத்தி ஆகிற ஒரு தான் அட்ரினல் அப்படின்னு சொல்லுவோம். இக்கட்டான சுச்சுவேஷனை நம்ம கரெக்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது அதிகமா சுரந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு ரத்த கொதிப்பு, படபடப்பு, இதயம் வந்து ஃபாஸ்டா துடிக்கிறது, பயம், பதட்டம், அதே மாதிரி மயக்கம், இந்த மாதிரிலாம் ஏற்படும்.
ஓ, அட்ரினலின்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு ஹார்மோன் தான் இருக்கு, அதாவது எட்டாவது ஹார்மோன். அதை பத்தி பார்த்துருவோமா? அதாவது இந்த எட்டாவது ஹார்மோனை பத்தி நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியுமா?
தைராய்டு.
கரெக்ட்.
ஆஹ் நம்ம ரொம்ப குண்டா இருக்கிறதுக்கும் ரொம்ப ஒல்லியா இருக்கிறதுக்கும் இந்த ஹார்மோன் தான் காரணம்.
ம்.
நம்ம அத்தை பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருப்பாளே.
டேய் அண்ணா, என்ன கதவுல மறந்துட்டு இருக்க?
ஆ ஆ ஆ இல்லை ஒன்றும் இல்லை. அதாவது நம்ம உடம்ப வந்து சமநிலையா வச்சுக்கிறதுக்கும் வளர்ச்சிதை மாற்றத்துக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இல்லையா?
ம் ம் கரெக்ட்.
ஒரு வழியா இந்த எட்டு வகையான ஹார்மோன்ஸை பத்தி நம்ம பார்த்தாச்சு இல்லையா?
ம் ம்
இதை வந்து எப்படி இயற்கை முறையில இயங்க வைக்கிறது அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அத பத்தி நான் போன வீடியோல பேசியிருக்கேன்ல. இந்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல லெஃப்ட் சைடுல ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அதை கூட நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கலாம்.
ஹார்மோன் இன்பேலன்ஸ் பண்றதுக்காக ஒரு பதினோரு விஷயம் பண்ணணும்.
ம் உடம்பு முக்கியம் பாஸ், கண்டிப்பா பண்ணணும்.
அதை நீ பண்ணுவியா?
சொல்லலாமா?
முதல்ல நல்ல தூக்கம்.
அப்படி தூங்கும் போது லைட் போடாம தூங்கணும்.
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னா
நமக்கு எது ஹாப்பினஸ் கொடுக்குதோ அதை தேடி போயிடணும்.
அதிகமாக நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கணும்.
ம்.
அதே மாதிரி நிறைய மீன் சாப்பிடணும்.
மீன் சாப்பிட்டா நமக்கு நல்லது, மீன் சாப்பிடலாம் மீனுக்கு நல்லதா? அதே மாதிரி அதிகமா சாப்பிட்டு இருக்கவே கூடாது.
அதே மாதிரி இந்த கிரீன் டீ சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன் இன்பேலன்ஸை சரி பண்ணும்.
அதே மாதிரி போதைப் பொருட்களை அதிகம் பயன்படுத்தாம இருந்தாலும் ஹார்மோன் கரெக்டா இருக்குங்க.
இது இல்லாம இன்னும் நாலு ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் இருக்கு. அதை பத்தின இன்ஃபர்மேஷனை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். அந்த ஹார்மோன்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்டா அதை பத்தி படிக்கலையா?
இல்ல இல்ல படிச்சிருக்கேன், பட் எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரே வீடியோல சொன்னோம்னு வச்சுக்கோ மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அதுக்காக தான் அடுத்த வீடியோல பேசுவோம் அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பா.
ம்.
என்ன வியூவர்ஸ், நாங்க சொன்ன விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். உடம்பு முக்கியம் பாஸ் செஷன்ல நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணும் அப்படிங்கறத பத்தி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவுல வந்து உங்களை பார்க்கறேன். அது வரைக்கும் கவிதா நன்றி.
பாஷா, நன்றி.
உடம்பு முக்கியம் பாஸ்.
உடம்பு முக்கியம் பாஸ்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.